ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அவன் நமக்கு கடமையாக்கி தந்திருக்கின்ற இந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காகவும் அவனுடைய சத்திய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்தில் அறிந்து கொள்வதற்காகவும் இங்கே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை என்றும் தவறாமல் பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் மீதும் ஜும்மா உரையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் மீதும் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற என் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாகவும், இந்த மார்க்கத்தில் எதுவெல்லாம் புதிதாக நுழைந்ததோ அது அனைத்து பிதஅத்தாகவும், ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்தில் அழைத்து செல்லும் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சரிக்கையை உங்களுக்கும் எனக்கும் ஞாபகப்படுத்தியவனாகவும் இன்றைய ஜும்மாவுடைய முதல் உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். வாய்ப்புகளை தவறவிடாதீர்கள். பொதுவாக மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது அவர்கள் ஒரு துறையை தேர்ந்தெடுத்தால் அதற்கென்று ஒரு இலக்கை நிர்ணயித்து செல்லக்கூடியவர்களாக இருப்பதை பார்க்கிறோம். அந்த இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வாய்ப்புகளுக்காக காத்து கொண்டிருப்பதையும் பார்க்கிறோம். அந்த வாய்ப்புகள் கிடைக்கிற நேரத்தில் அதை வீணடித்து விடாமல் அதை பயன்படுத்தக்கூடியவர்களாகவும் இருப்பதை பார்க்கிறோம்.
அப்படி கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை அவர்கள் தவறவிட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் எந்த இலக்கை ஆசைப்படுகிறார்களோ அந்த இலக்கை அடைய முடியாமல் பாதிக்கப்படுவதையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த உலகத்தில் எந்த துறையை நாம் தேர்ந்தெடுத்தாலும், அது வியாபார துறையாக இருக்கலாம், அரசியல் துறையாக இருக்கலாம், மருத்துவ துறையாக இருக்கலாம், அறிவியல் துறையாக இருக்கலாம், இப்படி எந்த துறையை சார்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கென்று ஒரு இலக்கு இருக்கும். அந்த இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும் என்று உலக வாழ்க்கையில் நாம் அனைவரும் அந்த இலக்கை நோக்கி செல்லக்கூடியவர்களாக, அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக உலகத்தினுடைய பெரிய கோடீஸ்வரராக இருந்த பில்கேட்ஸிடம் ஒருவர் ஒரு பேட்டியை எடுக்கிறார். நீங்கள் இவ்வளவு பெரிய இடத்தை அடைவதற்குண்டான காரணம் என்ன? உடனே பில்கேட்ஸ் தன்னிடம் இருக்கக்கூடிய செக்கு புக்கை வந்து அந்த பேட்டி எடுக்கக்கூடிய ஒரு இடத்துல கொடுக்கிறார். உங்களுக்கு எவ்வளவு தொகை வேண்டுமோ இதில் நீங்கள் எழுதி கொள்ளலாம் என்று என்ன செய்யறாரு, அவர்கிட்ட கொடுக்கிறார். அந்த பேட்டி எடுக்கிறவர் என்ன பண்றாருன்னா, நான் உங்களிடத்துல கேள்வி கேட்டிருக்கிறேன், உங்களிடமிருந்து நான் எதிர்பார்ப்பது பதிலைத்தான், பணத்தை அல்ல என்று அந்த செக்கு புக்கை அவர்கிட்ட திருப்பி விடுறார். மீண்டும் பில்கேட்ஸ் அந்த செக்கு புக்கை அந்த பேட்டியாளர் இடத்துல கொடுக்கிறார். இல்ல, நீங்க எவ்வளவு வேணாலும் ஃபுல்லப் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு தள்ளி விடுறார். மீண்டும் அந்த பேட்டியாளர் என்ன பண்றாரு, நான் உங்களிடத்துல எதிர்பார்ப்பது பதிலைத்தான், பணத்தை அல்ல என்று என்ன செய்றாரு, மீண்டும் அந்த பில்கேட்ஸ் இடத்துல செக் புக்கை தள்ளி விட்டுறார். அதன் பிறகு பில்கேட்ஸ் சொல்கிறார், எனக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் எனக்கு எவ்வளவு தேவையோ அதை நான் அந்த செக் புக்கில் பதிவு செய்திருப்பேன் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார். இது மாதிரி எனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நான் பயன்படுத்தியதன் காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய இடத்திற்கு நான் வந்திருக்கிறேன் என்று பில்கேட்ஸ் சொன்ன செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த உலகத்தில் நாம் வாழுகிற நேரத்தில் நாம் ஆசைப்படக்கூடிய ஒரு இடத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும் என்று நாம் அனைவரும் நினைக்கிறோம். கடலில் ஒருவன் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார். கரை சேர்வதற்கு எந்த வாய்ப்புகளும் கிடைக்கல. அவனுக்கு ஒரு கட்டை கிடைத்தாலும் அதை பயன்படுத்தி கரை சேர வேண்டும் என்று எப்படி நினைப்பானோ, இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற பொழுது நமக்கென்று கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை பயன்படுத்த வேண்டும் என்று நாம் அனைவரும் நினைக்கிறோம். இப்படித்தான் நடக்கணும் அப்படின்னு பிறருக்கு பாடமும் நடத்துறோம். இது உலக வாழ்க்கை.
மார்க்கத்திலேயும் ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைவருடைய ஆசையும் என்ன? சுவனத்தில் நுழைய வேண்டும். அதுதான் அனைவருடைய ஆசையும் இலக்கும். அந்த சுவனத்தில் நுழைய வேண்டும் என்று சொன்னால், அந்த இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால், அந்த சுவனத்தில் நுழைவதற்குண்டான அந்த வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்குண்டான வாய்ப்புகள் எப்படி கிடைக்கிறது? இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு நாளும் நாம் சுவனத்தில் நுழைவதற்குண்டான அந்த வாய்ப்புகளை தந்து கொண்டிருக்கிறான். ஆனால் நாம் அந்த வாய்ப்புகளை ஒவ்வொரு நாளும் வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். சுவனத்தில் நுழைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், அதுதான் நம்முடைய இலக்காக நிர்ணயித்திருக்கிறோம். அந்த இலக்கை அடைவதற்கு, சுவனத்தில் நுழைவதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு நாளும் அதற்குண்டான வாய்ப்புகளை தருகிறான். ஆனால் நாம் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தாமல் வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். தொழுகை இருக்கிற தொழுகை என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பு. காபர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் ஒரு இரவில் தங்கி இருந்தேன். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒழு செய்வதற்குண்டான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தேன். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் என்னிடத்துல, என்னிடம் உனக்கு என்ன தேவை இருக்கிறதோ அதை கேள் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டது உலகத்தினுடைய தேவைக்காக உனக்கு என்ன வேணுமோ கேளுன்னு கேட்டிருக்கிறாங்க. கேட்டதுதான் தாமதம். காபர் ரலியல்லாஹு இந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துறாங்கன்னு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நீ என்ன வேணாலும் கேளுன்ட்டாங்க. நம்ம அந்த உலகத்தினுடைய தேவையை கேட்க வேணாம். அல்லாஹ்வுடைய தூதரத்துல அவங்க கேட்டது என்ன தெரியுமா? உங்களோடு நான் சுவனத்தில் இருக்க வேண்டும். எப்படி வாய்ப்பை பயன்படுத்துறாங்கன்னு பாருங்க. ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது, சுவனத்தில் நுழைவதற்குண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த வாய் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. அதை பயன்படுத்த வேண்டும் என்று காபர் அவர் உடனே சொல்றாங்க, எனக்கு உங்களோடு சுவனத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் மறுபடி கேட்கிறேன், வேற ஏதாவது இருக்குதா? அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு வேற எந்த தேவையும் இல்லை, உங்களோடு சுவனத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் காபர் அலில்லாஹ் சொன்னான். உடனே அல்லாஹ்வுடைய தூதர், அப்படி என்றால் நீ அதிகம் அதிகமாக தொழுது எனக்கு நீ உதவி செய் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றான். அப்ப இதுல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி என்ன? தொழுவதன் மூலமாக வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்துங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு நாளைக்கு ஐந்து முறை தொழுக வேண்டும் என்று நமக்கு கடமையாக்கி இருக்கிறார். தொழக்கூடியவர்கள் சுவனத்தில் நுழைவார்கள் என்று மார்க்கம் நமக்கு அதிகம் அதிகமாக சொல்லி தந்திருக்கிறது. அந்த தொழுகையை கடைபிடித்து அந்த வாய்ப்பை பயன்படுத்தி சுவனத்தில் நுழைவதற்குண்டான மக்களாக நம்மில் எத்தனை பேர் இருக்கிறோம் சிந்திச்சு பாருங்க. எத்தனை பேர் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம்.
அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அந்த வாய்ப்பை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. தொழுவதன் மூலமாக எனக்கு உதவி செய், நீ சுவனத்தின் முறை ஆசைப்படுகிறாய், அப்படி என்றால் எனக்கு தொழுவதன் மூலமாக எனக்கு உதவி செய் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அது மாத்திரமல்ல, இன்னொரு இடத்துல சொல்றாங்க, ஒருவர் பள்ளிவாசலுக்கு வணங்குவதற்காக சென்று வந்தால் அவர் ஒவ்வொரு முறை சென்று வரும் போதும் அவருக்காக அல்லாஹ் ஒரு மாளிகையை கட்டுகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. பள்ளிவாசலுக்கு தொழுக வந்தாலே நமக்கு சுவனத்தில் ஒரு மாளிகை கிடைக்கிறது என்று சொன்னால் ஏன் நாம் தினம் தினம் வரக்கூடாது, தினத்தில் ஐந்து ஐந்து நேரத்தில் நாம் வரக்கூடாது? சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய வாய்ப்பு இது. அப்ப இந்த வாய்ப்புகளை நாம் வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் எப்படியெல்லாம் இது மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கிற நேரத்தில் அதை பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்றால், நாம் அதிகம் அதிகம் கேள்விப்பட்ட ஒரு செய்தி, உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த செய்தியை என்னிடத்தில் எப்பொழுது சொன்னார்களோ நான் மரணிக்கிற வரைக்கும் அதை விட்டதே இல்லை என்று உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. அவர்கள் மாத்திரமல்ல, இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அனைத்து அறிவிப்பாளர்களும் இதேதான் பதிவு பண்றாங்க. என்னிடத்தில் எப்பொழுது இந்த செய்தி சொல்லப்பட்டதோ அன்றிலிருந்து நான் மரணிக்கிற வரைக்கும் இந்த விஷயத்தை நான் விட்டதே இல்லை. அப்படி என்ன விஷயம்? உம்மு ஹபீபா ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் கடமையல்லாத கூடுதலாக பனிரெண்டு ரக்காத்துகளை எவர் ஒருவர் ஒரு நாளில் தொழுகிறாரோ அவருக்காக அல்லாஹ் ஒரு மாளிகையை எழுப்புகிறான். சுவனத்தில் ஒரு மாளிகையை அல்லாஹ் எழுப்புகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்னிடத்தில் எப்பொழுது சொன்னார்களோ அன்றிலிருந்து நான் மரணிக்கிற வரைக்கும் அந்த பனிரெண்டு ரக்காத்தை கூடுதலாக ஐந்து ஐந்து நேர தொழுகை அல்லாத கூடுதலாக அந்த பன்னெண்டு ரக்காத்தை நான் விட்டதே இல்லை என்று அவங்களுடைய மனைவி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. எப்படி அவர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னு பாருங்க. நமக்கு இந்த செய்தி பலமுறை சொல்லப்பட்டிருக்கிறது, பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறோம். நாம் அந்த பய அந்த வாய்ப்பை பயன்படுத்தி எனக்குண்டான ஒரு மாளிகையை சுவனத்தில் எழுப்புவதற்கு நாம் அதை பயன்படுத்தியிருக்கிறோமா? சிந்தித்து பாருங்க. அப்ப சஹாபாக்களும் சஹாபிய பெண்மணிகளும் அவர்களுக்கென்று கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை அவர்கள் பயன்படுத்தினார்கள். அடுத்து என்ன? உலகத்தில் சோதனைக்கு உள்ளாக்கப்படாத எந்த மனிதரும் இல்லை. அப்படி சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிற நேரத்தில் அந்த சோதனைகளை யார் ஒருத்தர் சகித்துக் கொள்கிறாரோ அதற்காக அல்லாஹ் சுவனத்தில் ஒரு இடம் தருகிறார்.
சோதனைகளை சகித்துக் கொள்வது ஒரு வாய்ப்பு. ஒரு பெண்மணி அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை, எனக்கு வலிப்பு நோய் இருக்கிறது, அதற்காக நீங்கள் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யுங்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பெண்மணிடத்துல சொல்றாங்க, நீங்கள் இந்த வலிப்பு நோயை சகித்துக் கொண்டால் அல்லாஹ் இந்த உங்களுக்கு ஒரு சோதனை தந்திருக்கிறான், இந்த சோதனையை நீங்கள் சகித்துக் கொண்டால், இதை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு சுவனம் இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. சொன்னதுதான் தாமதம். அந்த பெண்மணி சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்காக நீங்கள் இந்த வலிப்பு நோய் நீங்குவதற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டாம், நான் அல்லாஹ்விடத்தில் இந்த சுவனத்தை நான் எதிர்பார்க்கிறேன், ஆசைப்படுகிறேன் என்று அந்த பெண்மணி சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், எனக்கு அந்த வலிப்பு நோய் வருகிற நேரத்தில் என்னுடைய ஆடைகள் விலகுகிறது, அதற்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். எப்படி பயன்படுத்துறாங்கன்னு பாருங்க. எப்படி அந்த சுவனத்தில் நுழைவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கிற நேரத்தில் பயன்படுத்தக்கூடிய மக்களாக அந்த மக்கள் இருந்திருக்கிறாங்கன்னு பாருங்க. நாம் அது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் இது மாதிரியான வாய்ப்புகளை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கிறோமா? ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் இந்த வாய்ப்பை தருகிறான், ஆனால் நாம் அதை வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பாதையில் உயிரை இழப்பது இருக்குதே, அது ஒரு வாய்ப்பு. உஹது போர்க்களம், அல்லாஹ்வுடைய தூதர் தாக்கப்படுறாங்க. அவர்கள் தாக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதர் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று முஸ்லிம் மக்களிடத்தில் பரப்பப்பட்டு அங்கே மிகப்பெரிய கலவரம் உண்டாகிறது. முஸ்லிம்கள் அங்கே பின்னடைவை சந்திக்கிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் தனிமைப்படுத்தப்பட்டு அவர்களை தாக்குவதற்காக எதிரிகள் முன்னாடி வரும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதரை பாதுகாப்பதற்காக அன்சாரி தோழர்கள் ஏழு பேர் வர்றாங்க. அவர்களோடு சேர்ந்து முஹாஜிர்கள் ரெண்டு பேர் வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை அப்படியே கவர் பண்ணி நிக்கிறாங்க. எதிரிகள் தாக்குவதற்காக முன்னாடி வருகிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எனக்காக இவர்களோடு யார் எதிர்த்து போரிடுகிறீர்களோ அவர்கள் சுவனத்தில் எனது நண்பர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. சொன்னதுதான் தாமதம். ஒரு அன்சாரி தோழர் முன்னாடி வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, நான் உங்களுக்காக போரிடுகிறேன். போரிடுறாங்க, கொல்லப்படுறாங்க. மறுபடியும் எதிரிகள் தாக்குவதற்காக முன்னாடி வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் இவர்களோடு போரிடுறீங்களோ அவங்க மறுமை நாளில் சுவனத்தில் என்னுடைய நண்பராக இருப்பீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இன்னொரு அன்சாரி தோழர் வருகிறார். இப்படியாக ஏழு அன்சாரி தோழர்களும் அல்லாஹ்வுடைய தூதருக்காக தன்னுடைய உயிரை இழக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த போரெல்லாம் முடிந்ததற்கு பிறகு சிலாகித்து சொல்கிறார்கள், இந்த முஹாஜிர்கள் அன்சாரி தோழர்கள் மாதிரி நடந்துக்கிறல. ஏன்? சுவனம் என்று சொன்னதோடு, சுவனத்தின் நண்பராக இருப்பீர்கள் என்று சொன்னதோடு தன்னுடைய உயிரை கொடுத்தது யார்? அன்சாரி தோழர்கள் ஏழு பேரும் தன்னுடைய உயிரை கொடுத்தாங்க.
நான் ஆசைப்படக்கூடிய சுவனத்தை அடைவதற்காக என்னுடைய உயிரை இழந்துதான் பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த வாய்ப்பை பயன்படுத்த தயார் என்று அன்றைக்கு இருந்த சஹாபாக்கள் இருந்தாங்க. இன்னைக்கு நாம் அதற்கு தயாராக இருக்கிறோமா? உயிரை விடுங்க, நேரத்தை இழப்பதற்கு தயாராக இருக்கிறோமா? ஒவ்வொரு ஜும்மாவிலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாக யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கு ஒட்டக குர்பானி இருக்கிறது, ஒட்டக குர்பானி கொடுத்த நன்மை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். கேள்விப்பட்ட செய்திதான், பலமுறை சொல்லப்பட்ட செய்திதான். அதன் பிறகு வரக்கூடியவர்களுக்கு மாடு குர்பானி கொடுத்த நன்மை இருக்கிறது, அதன் பிறகு வருபவர்களுக்கு ஆடு குர்பானி கொடுத்த நன்மை இருக்கிறது, அதன் பிறகு கோழி, அதன் பிறகு முட்டை. பலமுறை கேள்விப்பட்ட ஒரு செய்திதான். இதுல எது எதை நாம் இழக்க இருக்கிறோம்? நம்முடைய நேரத்தை. உயிரை இழந்தால் சுவனம் என்றால் அதை இழப்பதற்கு தயார் என்று சஹாபாக்கள் இருந்தார்கள். நேரத்தை இழந்தால் குர்பானி கொடுத்த நன்மை இருக்கிறது என்று மார்க்கம் சொல்லி இருந்தும் அந்த நேரத்தை இழப்பதற்கு நாம் தயார் இல்லை. அப்புறம் எப்படி நாம் சுவனத்தில் சுவனத்தை நுழைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம்? அதற்குண்டான வாய்ப்புகளை நாம் எப்படி பயன்படுத்த முடியும்? இப்படியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு நன்மைகளை சேகரிப்பதற்கும் சுவனத்தில் நுழைவதற்கும் ஏராளமான வாய்ப்புகளை ஒவ்வொரு நாளும் தந்து கொண்டிருக்கும் நேரத்தில் நாம் அந்த வாய்ப்புகளை ஒவ்வொரு நாளும் வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி பாருங்க, செல்வம் என்பது ஒரு அழகான ஒரு வாய்ப்பு. செல்வந்தர்களாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் சுவனத்தில் நுழைவதற்குண்டான வாய்ப்பை இந்த மார்க்கம் நமக்கு தருகிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், உங்களில் நம்பிக்கை கொண்டு நல்ல வழியில் யார் செலவிடுகிறார்களோ அவர்களுக்கு பெரிய கூலி இருக்கிறது என்று இறைவன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அந்த பெரிய கூலியை அடைவதற்காக நம்மளுடைய பொருளாதாரத்தை இழந்து அந்த இடத்தை அடைவதற்குண்டான வாய்ப்புகளை என்ன பெற்றிருக்கிறோமா? சிந்திச்சு பாருங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் காலத்திற்கு பிறகு கலீஃபாவா வர்றாங்க. வந்ததற்கு பிறகு ஒரு முடிவெடுக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் முதன் முதலாக கட்டிய அந்த மஸ்ஜித் நபவியை விரிவாக்கம் செய்து கட்ட வேண்டும் என்று என்ன செய்யறாங்க, முடிவு பண்றாங்க. மக்கள்கிட்ட சொல்றாங்க. மக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் முதல் முதலாக கட்டிய ஆலயம் அதை விரிவுபடுத்த வேண்டாம், இது மாதிரி பல்வேறு விஷயத்தை மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க. உஸ்மான் அல்லாஹ் சொல்றாங்க, நீங்க என்னென்ன பேசணுமோ அதை எல்லாம் பேசிட்டீங்க, ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் என்னிடத்துல ஒரு செய்தியை சொன்னார்கள்.
யார் அல்லாஹ்வுக்காக பள்ளிவாசல் ஒன்றை கட்டுகிறாரோ அவருக்காக அல்லாஹ் சுவர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. அதனால நான் பள்ளிவாசலை விரிவாக்கம் செய்வேன் என்று முடிவெடுக்கிறாங்க. செல்வந்தர், பெரிய செல்வந்தர், அந்த பொருளாதாரத்தை பயன்படுத்தி சுவனத்தில் ஒரு வீட்டை கட்டுவதற்குண்டான வாய்ப்பை அவர்கள் என்ன செய்றாங்க, பெறுறாங்க. நம்ம எத்தனை பேர் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இருக்கிறோம் சிந்திச்சு பாருங்க. மாதத்தில் சில வாரங்களில் உங்களுக்கு அறிவிப்பு செய்வோம், இந்த ஊருடைய பள்ளிவாசல் கட்டுமானத்திற்காக பொருளாதாரத்தை தாருங்கள். உங்களிடத்தில் எத்தனை முறை நாங்கள் கேட்டிருக்கிறோம், செல்வந்தராக இருக்கக்கூடியவர்கள் அந்த பள்ளிவாசலை கட்டுவதற்குண்டான உங்கள் பொருளாதாரத்தை கொடுத்த அந்த வாய்ப்பை எத்தனை பேர் பயன்படுத்தியிருக்கிறீங்க சிந்திச்சு பாருங்க. அப்ப இது மாதிரி பல்வேறு வாய்ப்புகளை நம்ம வீணெடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி அனாதைகளை யார் பராமரிக்கிறார்களோ அவர்களுக்கும் சுவனத்தில் நுழைவதற்குண்டான வாய்ப்பை இந்த மார்க்கம் தருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நானும் அனாதையை யார் காப்பார்களோ, அனாதையினுடைய காப்பாளர்களாக யார் இருக்கிறார்களோ அவர்களும் சுவனத்தில் இப்படி இருப்போம் என்று தனது இரண்டு விரல்களை இணைத்து காட்டினார்கள். இந்த செய்தியை கேட்டதற்கு பிறகு ஒரு சம்பவம் நடக்கிறது. ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் உஹது போர்க்களத்தில் கொல்லப்படுகிறார்கள். அவருடைய மகள் சிறுமியாக இருந்து அனாதையாக்கப்படுகிறார்கள். அந்த அனாதை சிறுமியை தத்தெடுத்து வளர்ப்பதற்காக மூன்று சஹாபாக்கள் போட்டி போடுறாங்க. நான் அந்த அனாதை சிறுமியை தத்தெடுத்து வளர்ப்பேன் என்று போட்டி போடுறாங்க. என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, சுவனத்தில் நீங்கள் என்னோடு இப்படி இருப்பீர்கள், அதற்காகத்தான், அந்த வாய்ப்பை பயன்படுத்துவதற்காகத்தான் சஹாபாக்கள் போட்டி போடக்கூடியவர்களாக இருந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி யார் பெற்றோர்களை பேணுகிறார்களோ அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது சுவனத்தில் நுழைவதற்காக. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும், அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும் என்று மூன்று முறை சொல்லுகிறார்கள். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை யார் அவன்? அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் வயதான தாய் தந்தையர்களில் ஒருவரையோ அல்லது இருவரையோ பெற்றுக்கொண்டு அதனால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் சுவனத்தில் நுழையவில்லையோ அவன்தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. சுவனத்தில் நுழைவதற்குண்டான வாய்ப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் எதை சொல்லுகிறார் என்று சொன்னால், பெற்றோர்களை பேணுவதை சொல்லி காட்டுகிறார்கள். எவ்வளவு பெரிய வாய்ப்பு! அந்த வாய்ப்பு நமக்கு எல்லாருக்கும் கிடைத்துதான் இருந்திருக்கிறது, கிடைக்கத்தான் செய்திருக்கிறது. அந்த வாய்ப்பை நம்மில் எத்தனை பேர் பயன்படுத்துகிறோம்? தன்னுடைய தாயையும் தந்தையையும் எவ்வளவு அழகான முறையில் அரவணைத்து வாழ்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்க.
அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறோமா அல்லது வீணடிக்கிறோமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல சொல்றாங்க, எனக்கு ஒரு நாள் கனவில் சுவர்க்கம் எடுத்து காட்டப்பட்டது. அந்த சுவனத்தில் நான் நுழைந்தேன். அங்கே ஒருவர் குர்ஆன் ஓதிக் கொண்டிருந்தார். அப்பொழுது வானவரிடத்திலே கேட்டேன், இவர் யார்? இவர்தான் ஹாரிசா பின் நுஅமான். இப்படி என்ன செஞ்சார்? வானவர்கள் சொல்லுகிறார்கள், இவர் மக்களிலேயே தன்னுடைய தாய்க்கு அதிகமாக நன்மை செய்யக்கூடியவராக இருந்தார். தாய்க்கு நன்மை செய்த காரணத்தினால் இந்த ஹாரிஸ்வா பின் நுஅமான் அவர்கள் சுவனத்தில் இருக்கிறார்கள். நமக்கும் தாய் இருக்கிறார்கள், தந்தை இருக்கிறார்கள் என்றால் அவர்களை பராமரித்தால், அவர்களுக்கு பணிவிடை செய்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நுஅமான் மாதிரி நமக்கு சுவனத்தில் இடம் தருவான் இன்ஷா அல்லாஹ். அப்ப இது மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான வாய்ப்புகளை நமக்கு தந்து கொண்டிருக்கிறான். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நாம் ஆசைப்படக்கூடிய அந்த சுவனத்தில் நுழையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த முதல் உரையை.